வாழ்க்கையில் எந்த ஒரு காரியமே அது வீணாய் போய்விடக்கூடாது என்று சொல்லி நாம் ஒவ்வொருவருமே அதை நினைப்போம். எந்த ஒரு காரியமும் நாம் செய்கிற காரியங்கள் அது ஒன்றுமே வேஸ்டாகி போயிடக்கூடாது, வீணாய் போய்விடக்கூடாது என்பதில் நாம் ரொம்ப கருத்தாய் நாம் இருப்போம். அப்போ ஒவ்வொரு காரியத்தையும் ரொம்ப பார்த்து பார்த்து தான் நம்ம செஞ்சு கொண்டே வருவோம் நம்முடைய வாழ்க்கையில். அதே போல தான் 1 கொரிந்தியர் 1வது அதிகாரம் 17வது வசனத்திலே பவுல் சொல்கிறாரு, கிறிஸ்துவின் சிலுவை அது வீணாய் போகாதபடிக்கு சாதுரிய ஞானமில்லாமல் பிரசங்கிக்கவே கர்த்தர் என்னை தெரிந்து கொண்டார், என்னை அனுப்பினார் என்று சொல்கிறார். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே நம் ஒவ்வொருவருக்காகவும் அடிக்கப்பட்டு நம்முடைய பாவத்தை அவர் சுமந்து தீர்த்திருக்கிறார். அப்போ அந்த சிலுவை குறித்ததான உபதேசம் அது வீணாய் போய்விடக்கூடாது. அப்படிப்பட்ட அந்த சிலுவை உபதேசத்தை நாம் அநேகருக்கு எடுத்து சொல்லி அநேகரை இயேசுனுடைய பிள்ளைகளாக நாம் மாற்ற வேண்டும். அது ஒவ்வொருவர் மேலேயும் விழுந்த அது கடமையாக இருக்கிறது. அப்படி நாம் செய்வோம் என்றால் நிச்சயம் கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். God bless you.